அதுக்கு கொஞ்சம் பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் எடுத்திருக்கேன். ஒரு ஓல்டு ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, டூத் ப்ரஷ் எடுத்துக்கிட்டு அந்த லிக்விடை கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு இந்த பர்னர் மேலே தேய்ச்சி விடணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் ரொம்ப பெருசாக நம்ம இதில் வேலை செய்ய போகிறது கிடையாது. இது ஒன்றும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு நார்மலான எப்பவும் தேய்ப்போம் பார்த்தீங்களா, அது போல் தேய்ச்சி கழுவிக்கிட்டால் போதுமானது. இப்போ நம்ம இதை ஊற வச்சிருக்கனால இதில் இருக்கக்கூடிய அழுகுகள்லாம் பார்த்திங்கன்னா மேலாக வந்து நிற்கும். இந்த ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது அந்த அழுக்கெல்லாம் நமக்கு வெளியே வந்துடும். எதுக்காக இந்த கேஸ் பர்னரை நம்ம புளிச்ச மாவில் கழுவுறோம் அப்படின்னாக்கா, புளிச்ச மாவு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அது நமக்கு அரிசி மாவு தான். அதில் அரிசி தான் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம். வந்து நம்ம இதில் போட்டு ஊற வச்சு கழுவும் போது பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிடும். பாருங்கள், மூணு பர்னருமே நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காஞ்ச துணி வச்சு இதை நல்லா தொடச்சிட்டு வெயில் இருந்தாக்கா வெயிலில் ஒரு மூணு மணி நேரம் அளவுக்கு காய வச்சுருங்க. அப்படி வெயில் இல்லாத இடமா இருந்தாக்கா ஃபேன் காற்றுல வச்சிங்கனாலே போதும், அழகாக ஒரு ரெண்டு மணி நேரத்தில் காஞ்சிரும். இது போல் மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பர்னரை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படி.